Sirkazhi அருகே விழுக்காடு கிராம சாலை பனிரெண்டு ஆண்டுகளாக பழுதடைந்த சாலை. போராடி பெற்ற சாலை பணியும் ஆறு மாதங்களாக பாதியில் நிற்பதால் தவிக்கும் கிராம மக்கள். மழைக்காலம் தொடங்கும் முன்பாக சாலை பணியை விரைந்து முடிக்க அரசுக்கு கோரிக்கை. mayiladuthurai மாவட்டம் சீர்காழியை அடுத்த சட்டநாதபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட விழுக்காடு கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். விவசாயிகள் மற்றும் விவசாய கூலி தொழிலாளர்கள் நிறைந்த கிராமத்தில் இருந்து கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து அத்தியாவசிய தேவைகளுக்கும் சீர்காழி நகர் பகுதியையே கிராம மக்கள் சார்ந்து உள்ளனர். இந்நிலையில் கிராமத்தில் இருந்து சீர்காழி நகர் பகுதிக்கு செல்லும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கான பிரதான இணைப்பு சாலை கடந்த பனிரண்டு ஆண்டுகளாக பழுதடைந்து ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து குண்டும் குழியுமாக இருந்தது. இதனால் நடந்து கூட செல்ல முடியாத நிலையில் பள்ளி மாணவர்கள், கிராம மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். இருசக்கர வாகனத்தில் செல்லுபவர்கள் அவ்வப்போது தடுமாறி விழுந்தும் பாதிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து விழுக்காடு கிராம சாலையை சீரமைக்க கோரி ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்து போராடியதன் விளைவாக கடந்த ஆறு மாதங்களுக்கு முன் சாலை அமைக்கும் பணி தொடங்கியது. பழைய சாலையை சமன்படுத்தி ஜல்லிக்கற்கள் கொட்டி புதிய சாலை அமைக்கும் பணி தொடங்கியதால் விழுக்காடு கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் அந்த மகிழ்ச்சி வெகுநாள் நீடிக்கவில்லை. காரணம், கருங்கல் மற்றும் செம்மண் கொட்டியதோடு சாலை பணி கடந்த ஆறு மாதங்களாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனால் புதிய சாலையிலும் ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சாலையின் நடுவே புதிய பாலம் கட்டப்பட்ட நிலையில் இருபுறமும் கருங்கல் ஜல்லியை கொட்டி சென்றதால் மிகுந்த சிரமத்துடன் அப்பகுதியை கடந்து செல்லும் நிலைமைக்கு கிராம மக்கள் ஆளாகியுள்ளனர். சாதாரண மழை பெய்தால் கூட நடந்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கவலை தெரிவிக்கும் கிராம மக்கள் மழைக்காலம் தொடங்கும் முன்பாக விழுக்காடு சாலை பணியை விரைந்து முடிக்குமாறு அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.